அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அரசியல்ல கட்சித்தாவல் அப்படிங்கிறது ரொம்பவே சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போவாங்க. அந்த கட்சியில சரியான அங்கீகாரம் கிடைக்காத பட்சத்துல வேற ஒரு கட்சிக்கு போவாங்க. அங்கேயும் கிடைக்கலன்னா மறுபடியும் பழைய இடத்துக்கே வருவாங்க. இந்த மாதிரி ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சர்க்கிள் தான் அந்த அரசியல்வாதிகளோட லைஃப். எல்லாருமே இப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஒரு சிலர் கட்சி தாவுறதே ஒரு வேலையா வச்சிருக்காங்க. அந்த வகையில கட்சி தாவ காத்திருக்க ஒரு முக்கிய புள்ளியை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக பாஜகவின் துணைத் தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவு நாளையொட்டி அவரோட புகைப்படத்தோட ஜெயலலிதா அம்மையாரோட புகைப்படத்தை இணைத்து ஒரு பதிவு போட்டிருக்கிறது தான் அரசியல் வட்டாரத்திலே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் வேலுமணியை சந்திச்சு பேசியிருக்காரு. இந்த சந்திப்பும் ஏகப்பட்ட விமர்சனத்துக்கு உள்ளானது. ஒரு குடும்ப சந்திப்பை கூட எதுக்கு அரசியல் ஆக்குறீங்க அப்படின்னு வேலுமணி இதுக்காக கொதிச்செழுந்து வலைத்தளத்துல பதிவெல்லாம் போட்டாரு. அது வெறும் குடும்ப சந்திப்பு தான்னு அன்னைக்கு எஸ்பி வேலுமணி அடிச்சு சொன்னாரு. ஆனா அதுக்கு பின்னாடி வேற கதை இருக்கு அப்படிங்கிறது இப்பதான் தெரிய வருது. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் புயல் வேகத்துல அவங்களோட செயல்பாடுகள்ல முன்னேறிட்டு இருக்காங்க. கட்சி கட்டமைப்புகள், கூட்டணிகள்னு அடுத்தடுத்து என்ன என்னன்னு பரபரப்பா இயங்கிட்டு இருக்கு அரசியல் களம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி போட்ட அதிமுக, அந்த தேர்தலில் அதிமுகவுக்கு பயங்கர பின்னடைவு. அதிமுக கட்சியில இருந்த நம்பிக்கையின்மை, பத்து வருஷமா மக்களுக்கு எதுவுமே பண்ணாம ஏகப்பட்ட ஊழல், இப்படி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சொல்லிக் கொள்ளும்படியான ஒரு தலைமை இல்லாத காரணத்தினால அந்த கட்சியின் மீது நம்பிக்கை இழந்த மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக யார் கூட கூட்டணி போட போறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கும் பட்சத்துல அந்த கட்சியில உள்கட்சி பூசலே ஏகப்பட்ட அளவுக்கு இருக்கு. அதை சரி பண்றதுக்கே காலம் போதாதுங்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இவங்க எப்படி ரெடியாக போறாங்கிறத நினைச்சாலே குறைந்தபட்சம் எதிர்கட்சி அந்தஸ்தாவது இந்த சட்டமன்ற தேர்தலில் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரிதான் இப்போ அதிமுகவோட நிலைமை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி இருக்குமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏதாவது கேள்வி முன் வச்சாலே அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிடுறாரு. ஆனா எந்தவித கூட்டணியுமே இல்லாம இந்த எலெக்ஷனை சந்திக்க முடியாது, அதனால பாஜக கூட கூட்டணி வேணும்னு அதிமுக கூட சில சீனியர்ஸ் வாக்குவாதத்துல ஈடுபட்டுட்டு வர்றது என்னவோ உண்மைதான். அதே நேரம் இன்னொரு பக்கம் கட்சி ஒருங்கிணைக்க சொல்லி அதிமுகவுல இருக்கிற இன்னொரு குழுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டு வராங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்க சமயத்துலதான் நெல்லை பக்கம் கள ஆய்வுக்காக போன எஸ்பி வேலுமணியை நயினார் நாகேந்திரன் சந்திச்சு பேசியிருக்காரு. அதாவது எஸ்பி வேலுமணி நயினார் நாகேந்திரனோட வீட்டுக்கே போய் ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காரு. இந்த மீட்டிங் தான் அதிமுக தரப்புல பரபரப்பா பேசப்பட்டது. ஒருவேளை பாஜக அதிமுக கூட கூட்டணி போட போகுதோ, அதுக்கான முன்னோட்டமா தான் இந்த மீட்டிங் இருக்குமோ அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் பல கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்த நிலையில இப்பதான் அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரிய வருது. பாஜகவின் துணைத் தலைவராக இருக்க நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுகவிலிருந்து விலகி தான் பாஜகவுக்கு போனார் அப்படிங்கிறது ஊரறிந்த செய்தி தான். தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அங்கீகாரத்துல இருக்கிற நயினார் நாகேந்திரனுக்கு பாஜகவுல போதிய அங்கீகாரம் கிடைக்கல. பாஜகவுல தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன் இவங்கெல்லாம் தலைவரா இருந்தபோது பாஜகவுல இருந்த எல்லா தலைவர்களும் பெருசா பேசப்பட்டாங்க. எல்லாரோட முகமும் தெரிஞ்சது. ஆனா எப்போ அண்ணாமலை பாஜக தலைவர் ஆனாரோ தமிழகத்தின் ஒட்டுமொத்த பாஜகவுமே அண்ணாமலை மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிருச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தவிர பெருசா வேற எந்த பாஜக தலைவர்களும் பேசப்படல. அதனால நயினார் மாதிரியான முக்கிய புள்ளிகள் எல்லாம் மொத்தமா மறைஞ்சு போயிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் மட்டும் இல்ல, பாஜகவுல அது வரைக்கும் பேசப்பட்டு வந்த எல்லா தலைவர்களோட பேரும் வந்து மறைஞ்சு போயிருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அண்ணாமலை தமிழக பாஜகவோட மொத்த உருவமா மாறிட்டாரு. அதனால தனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத இடத்த காலி செஞ்சுட்டு நம்ம இருந்த இடத்துக்கே வந்துடலாங்கிற முடிவுல நயினார் நாகேந்திரன் இருக்காராம். இது குறித்து பேசதான் வேலுமணியுடனான அந்த சந்திப்பு நடந்திருக்கிறதாவும் அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட நினைவு நாளை முன்னிட்டு வலைத்தள பக்கத்துல அவரோட புகைப்படமும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் புகைப்படமும் இணைத்து ஒரு பதிவை போட்டிருக்காரு. இதுவும் அதற்கான அடையாளமா இருக்கலாம். சோ இந்த பதிவின் மூலமா நான் அதிமுகவுக்கு வரப்போறேன் அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாரா நயினார் நாகேந்திரன். நிச்சயமா அதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. இபிஎஸ் தனக்கு சப்போர்ட்டிவா யார் வந்தாலும் ஓகே அப்படிங்கிற மனநிலையில இருக்காரு. பாஜக உடனான கூட்டணி அதை பத்தின பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுக்காக அந்த சந்திப்பு நடக்கல. மறுபடியும் நயினார் நாகேந்திரன் அதிமுகவுல இணையலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் அந்த சந்திப்பு நடந்திருக்கு. கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்புகள் நிச்சயமா வெளியே வரும். அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.